Hello friends, welcome to uppillikrishna channel. Please subscribe to my channel. நாங்கள் இப்போ இந்தியாவுக்கு வந்துட்டோங்க. இந்தியாவில் வந்து விருதுநகரில் பார்க்கில் இருக்கோம். பார்க்கில் போய் ஜாலியாக விளாண்டோம். தசன் அண்ணாவும் வந்துட்டாங்க என் கூட, எங்கள் கூட விளையா விளையாட. இங்கே நானும் துருவாவும் தசன் அண்ணையும் விளையாண்டோம் ஜாலியாக. அண்ணன் வந்து சும்மா நின்றுட்டு இருக்காங்க. நானும் துருவா ஜாலியாக விளாண்டோம். நான் ஊருக்கு வந்தா நான் அப்புறம் என் தம்பி தசன் அண்ணா, அஸ்வின் அண்ணா, அப் அம்மா, அப்பா, பெட்டம்மா எல்லாரும் வந்தாதான் நாங்கள் ஜாலியாக விளையாடுவோம். எங்கள் என்னோட ஃப்ரெண்டு இருக்காங்க, என் நியூ பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவங்க எப்படி அண்ணியே பாட்டிருக்காங்க. அப்புறம் என் ஃப்ரெண்டுக்குள்ளே ஜாலியாக விளையாண்டேன். அணில், அடுத்து அணில் பார்ப்போம்.
அணில
இதுதான் அணில்.
நான் சென்னையில பாப்பா.
நான் துருவா அவங்கன்னு பார்த்தா அங்கே அணிலை பார்த்துட்டு இருக்கான்.
இங்கம்மா.
நானும் என் ஃப்ரெண்டும் புடுவடா ஜாமால போய் விளையாண்டுட்டு இருந்தோம். அது சின்ன பிள்ளைங்க போக ரொம்ப கஷ்டங்க. நானும் என் ஃப்ரெண்டு மட்டும்தான் போவோம். அடுத்த துருவா ஏறுனா அடிபிடிச்சான். இவன் தொல்லை தாங்க முடியலங்க. எப்போ பார்த்தாலும் நான் நான் ஏற மேலே தான் ஏறுறான். இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துட்டான். பார்த்தீங்களா மூஞ்ச காத்துட்டு போயிடறான். என்னையும் துபாவும் அண்ணன் தான் கேர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஃப்ரெண்டுக்குள்ள ஜாலியாக தான் விளையாண்டேன். எனக்கு எதுவும் பயம்லாம் கிடையாது. மார்னிங்கில் எல்லாரும் இங்கே தாங்க வாக்கிங் போவாங்க. எங்கள் அப்பாவும் இங்கே தான் வாக்கிங் போகிறாங்க. இப்போ இப்போ நாங்கள் சரக்கு மரம்ல போய் சரக்கு விளையாண்டுருக்கோம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் துருவாவும். துருவா எப்படி போகிறாங்க பாருங்க. சரக்குல சரக்கு மரம் போக ஈஸி தான். ஆனால் இப்படி நீங்கள் போயிருக்கீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க, சொல்லுங்க.
நாங்க நான் சர்க்கிள் மேலே எப்படி போகிறேன் வந்து பாருங்க. ஏர் இ- இப்போ இங்கே பாருங்க, நான் எப்படி ஏறுறேன், அந்த மாதிரி நான் எப்படியே வந்துடுவேன். பாருங்க, இப்- எப்படி வரேன்னு பார்க்குறீங்களா? வாங்க வாங்க, இ- பாருங்க எப்படிங்க. அது நீ கரெக்டாக சொன்னாரா அது கொஞ்சம் மாறிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய். அடுத்த மாதம் சந்திக்கலாம்.